அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். குரு கேது குரு ராகு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். பொதுவாக குரு என்பது ஜாதகரை குறிக்கும். அந்த குருவுடைய கேது இருந்தால் அந்த ஜாதகர் எப்படி இருப்பார் அப்படின்னா, ஒரு ஞானி மாதிரி தான் இருப்பார். ஆச்சாரத்தில் மிக தேர்ந்த வல்லுநராக, நீதி, நேர்மை, நியாயம், சித்தாந்தம், தத்துவம், வேதாந்தம், நல்லதே நினைக்கிறது, யாரிடமும் மிங்கிலாகாமல் ஒதுங்கி இருக்கிறது, யார்கிட்டையும் பிடி கொடுத்து பேசாமல் தானுண்டு தன் வேலையுண்டு அப்படின்னு ஒரு ஒழுக்க சீலராக மௌனியாக இருப்பது இந்த குரு கேது இணைவு இருந்தால் ஜாதகர் அப்படி தான் இருப்பார். யார் விஷயத்தையும் தேவையில்லாமல் தலையிட மாட்டார். தனக்கு என்ன தெரியுமோ அதை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையின் போக்கில் போகிறது வந்து குரு கேது இணைவு ஒருவர் யாருக்கும் சிறிதும் ஒரு தீங்கு நினைக்க மாட்டார் அப்படிங்கிறது இந்த இணைவு சொல்லக்கூடிய பொதுவான தகவல். இதே அடுத்த பக்கம் குருவராக எடுத்துக்கிட்டிங்கன்னா அனாச்சாரம் அதிகமாக செய்யும். அனாச்சாரங்கிறது தன்னுடைய சொந்த சுகத்துக்காக எந்த ஒரு செயலையும் செய்வது, நீதி நேர்மைக்கு அப்பாற்பட்டு தான் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அத்தனை வகையான வில்லங்கங்களையும் வேடிக்கைத்தனத்தையும் வாடிக்கையாக பண்ணுவது குரு ராகு இணைவு. இது வந்து லீகலாக எதையும் பார்க்காது. தன்னுடைய சுகத்துக்காக தன்னுடைய நன்மைக்காக எதையும் செய்ய துணிப்பது. கடவுள் பக்தி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. எல்லாத்தையும் ஆத்திகவாதத்தில் பேசுகிறது இல்லாமல் நாத்திகவாதத்தில் அதிகமாக பேசும். குரு கேதுன்னா ஆத்திகம், குரு நா ராகுனா நாத்திகம். அப்போ ஆத்திகத்தை அடியோடு வெறுக்கிறது இந்த குரு ராகு இணைவு. அப்போது பழைய பழமையான மரபுகள், இதிகாசங்கள், தத்துவங்கள் வாழ்க்கையின் போக்கில் போகாமல் தனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கிட்டு ஒரு மைனர் மாதிரி வாழ்கிறது, ஒரு ஆடம்பரமாக வாழ்கிறது குரு ராகு தரக்கூடிய தன்மை. இவை இரண்டும் பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.